வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ குமிட்டிபதிக்கு பக்கத்தில் இருக்கிற பதிமலை பாலமுருகன் கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பைபாஸ் ரோட்டில் வந்திருக்கிறேன். அங்கேருந்து வர்றப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாலக்காடு நாற்பத்தோரு கிலோமீட்ரு, மதுக்கரை ஒரு கிலோமீட்டர் ரைட் சைடில் போகணும். நாம் இப்போ லெஃப்ட் சைடில் திரும்பணும். அரிசிபாளையம் போகிற ரோட்டில் நாம் லெஃப்டில் திரும்பணும். இப்போ நாம் இப்போ இங்கேருந்து நம்மளோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம நீலம்பூர் பைபாஸ் ரோட்லேருந்து நேராக இங்கே வந்து இங்கேருந்து இப்போ லெஃப்டில் திரும்ப போகிறோம்.
Turn left onto Palathurai Road.
மேலே
Continue on Palathurai Road for one and a half kilometers.
அந்த போர்டை ஜூம் பண்ணு,
ம் ம்.
ஜூம் பண்ணி நல்லா ஆ ஜூம் பண்ணிட்டியா?
ஆ ஆ ஆ ஆ ம்
நல்லா எடுத்துட்டு நல்லா தெரியுதுல்ல?
ஆ.
ஆ ரைட். இந்த ரோட்டில் நாம் போகணும், போயிட்டுருக்குறோம். ஆ சரி, வீடியோ கட் பண்ணி.
இப்போ நம்ம மேப் வழியாக வர்றப்போ பார்த்தா கட் ரோட்டுக்குள்ளே ரோடு காமிச்சிது. ரோடு கட் ரோட்டில் காமிச்சதுனால நாம் இங்கே வந்துட்டு உள்ளே சுற்றி சுற்றி தான் போக வேண்டியதாக போச்சு.
பாச்சிபாளையம் ரோடு, பாலத்துறை பாலத்துறையில் நம்ம இந்த இடத்துல வந்து ரைட்டில் திரும்பணும். திரும்பியாச்சு.
Continue for two kilometers.
சின்ன சின்ன ரோடுக்கு தான். Road நல்லா தான் இருந்தது, ஆனால் சுற்றி சுற்றி போக வேண்டியதாக போச்சு. இங்கே இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ரோடாக போய் சின்ன கிராமத்து வழியிலேயே போகுது. இது வந்து பைபாஸ் ரோட்டில் நேராக வந்துருந்தோம்னா திருமலைபாளையத்துலேருந்து லெஃப்ட் எடுத்திருந்தால் அங்கேருந்து ரொம்ப பக்கம்தான். ஆனால் இது வந்து கிலோமீட்டர் கம்மியாகுங்கிறதுனால இதில் காமிச்சிட்டு ரோடு. ஏன்னா இப்படி வந்திருக்கலாம், இல்லாமல் இருந்தால் ஒத்தக்கால் மண்டபம் வழியாக வந்து அந்த ரோட்டில் நேர் ரோட்டில் வந்திருந்தால் வேலமங்கலம் போகிற ரோட்டில் வந்திருக்கலாம். இந்த நாம் இந்த கோயில் அடைஞ்சிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த குமிட்டிபதி ரோட்டுக்கு தான் போகிறோம். இது ஆனால் அங்கங்கே வளைஞ்சு வளைஞ்சு ஒவ்வொரு இடத்துலையும் அந்த அந்த ரோட்டுக்கு போய் சேருது. இது வந்து ஒரு ஷார்ட்கட் ரோடு. ஆனால் உங்களுக்கு வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுக்கு பார்த்தா பேசாமல் நம்ம அந்த செட்டிபாளையத்துலேருந்து அப்படியே ஒத்தக்கால் மண்டபம் வந்து ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து அப்படி வரலாம். அப்படி இல்லாமல் இருந்தால் நேராக பைபாஸ் ரோட்லேயே திருமலையம்பாளையம் திரும்பி இல்லாட்டி காக்காசாவடி போய் கூட மறுபடியும் லெஃப்ட்டில் வந்து உள்ளே வந்துக்கலாம். அந்த அளவுக்கு பக்கம்தான் அது, ரொம்ப தூரமெல்லாம் இல்லை.
சாபாளையம்
பதிமலை முருகன் கோவில்.
Turn right onto Velanthavaram.
அங்கங்கே ஊரோட போர்டுகள்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி ஓரளவுக்கு தெரிகிற அளவுக்கு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் எந்த வழியில் போகிறதுனாலும் போகலாம். ரோடெல்லாம் எல்லாமே நல்லா தான் இருந்தது.
Turn right onto Velanthavalam Road.
எந்த ரோடும் மோசமெல்லாம் இல்லை. என்ன கட் ரோடு. இப்போ வந்து நம்ம அந்த வேலந்தாவளம் மெயின் ரோடுக்கு டச் ஆகிட்டோம்.
ரைட்ண்ணா.
போகலாம். தம்பி என்ன கோயில் தம்பி இது? ஆ, பத்திரகாளியம்மன் கோயில். சரி, thanks. இது அந்த கோயில் இது சார், இது எல்லாம் எடு கொண்டாங்க. இப்போ நாம் வந்து இந்த வேலந்தாவளம் ரோட்டில் டச் பண்ணிட்டோம். வேலந்தாவளம் ரோட்டில் டச் பண்ணுறப்ப இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பத்திரகாளியம்மன் கோயில் வந்து மிகவும் சூப்பராக அழகாக கட்டியிருக்கிறாங்க. சின்ன கோயில் தான், ஆனால் அழகாக இருக்குது பார்க்குறக்கு.
Head south.
நீங்கள் இப்போ அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இனி அடுத்தது நாங்கள் இன்னும் ரைட்டில் கட் பண்ணணும். ம் வந்துட்டியா?
In two hundred meters, turn left onto Palladam Road.
நம்ம Velanthavalam road வரைக்கும் போயிட்டுருக்குறோம். வேலந்தாவளம் ரோட்டில் வந்துட்டு ரோடு கொஞ்சம் பெரிய ரோடு. அதாவது இது வந்து பல்லடம் டு வேலந்தாவளம் ரோடு, கொழிஞ்சாம்பாறை போய் சேர்கிற ரோடு. அப்படியே போனோம்னா இந்த வழியிலமும் பாலக்காடு போகலாம், சித்தூர் போகலாம், கொழிஞ்சாம்பாறை போகலாம்.
Take the next left onto Palladam Road.
ஒரு இங்கே தான் லெஃப்ட்டு, ஒரு லெஃப்ட்டு
ஆ வீடியோ
லெஃப்ட்டுண்ணா.
சரி, இந்த இது பாரு, போர்டை பார்த்து வீடியோ.
அது எடுத்துக்கலாம், நீங்கள் போங்க. கோவில் இருக்குது.
மிகப்பெரிய மலையாக இருக்குது.
In two hundred meters, turn left onto Appachigoundampatti Road.
அப்படியே கட் பண்ண வேணாம்.
உள்ளே கட்டாகி போகிறோம். கட்டாகி போகிற இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே போனோன்னே மறுபடி உள்ளே போனோன்னே மறுபடியும் லெஃப்ட்டு கட்டாகி நீங்கள் நேராக எங்கேயாவது போயிட்டிங்கன்னா வேறு இடத்துக்கு போயிடும்.
Take the next left onto Appachigoundampatti Road.
இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் இப்போ வந்தோன்னா பாருங்கள், இந்த இடத்துல லெஃப்ட்டில் போயிடணும். நம்ம நேராக போனாலும் போய் மாறி போயிடுவோம். அதனால் இந்த இடத்துல லெஃப்ட்டில் போயிடணும்.
பார்த்துட்டீங்களா?
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு C M S college of
Continue for one kilometer.
O, CMS college பக்கத்துலேயே.
technology engineering and டெக்னாலஜின்னு ஒரு காலேஜ் போர்டு இருக்குது.
அப்போ
நீங்கள் அந்த காலேஜுக்கு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரியே இருக்குது மலை. சிஎம்எஸ் காலேஜுக்கு அடுத்தது உடனே மலை தான். அங்கேருந்து ஒரு பத்து இரநூறு மீட்டரும் கூட இருக்காது.
ம்.
ஆ படிக்கட்டு தான் இருக்குது, இப்படி போகாது போல.
பார்க்கலாம் போய்.
சிஎம்எஸ் காலேஜ் வந்தாச்சு. சிஎம்எஸ் சிஎம்எஸ் காலேஜ்லேருந்து ரொம்பவுமே பக்கம். பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும், ரொம்ப பக்கம்.
ஆ ரோடு போகுது போல, போகுங்க.
சிஎம்எஸ் காலேஜ்லேருந்து ரொம்ப பக்கம்.
பார்ப்போம். பதிமலை பாலமுருகன் திருக்கோயிலுக்கு அருகில வந்துட்டோம்.
சிஎம்எஸ் காலேஜ்லேருந்து எட்டி பிடிச்ச தூரம்தான். நாம் இப்போ அடிவாரத்து வரைக்கும் வந்துட்டோம். இங்கே அடிவாரத்தில் பார்த்துட்டா மணி ஏழு மணி ஆகிப்போச்சு.
இல்லைன்னா படிக்கட்டு தான் போல இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தா மலையும் கொஞ்சம் பெரிய மலையாக தெரிஞ்சுது. படிக்கட்டு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் மேலே அங்கே யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் மேலே போயுமே அங்கே யா இப்போ யாரையும் பார்க்க முடியாது. சாமி கோயிலும் பூட்டியிருக்கு. காலையில் ஒம்பது மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் தான் திறந்துருக்கு.
எத்தனை படின்னு தெரியலையே.
அதனால் அங்கே போக முடியாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம அடிவாரத்து வரைக்கும் தான் வந்திருக்கிறோம். அடிவாரத்துக்கு வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நீ திரும்பி நீ ரிட்டர்ன் போக வேண்டியதுதான். மறுபடியும் நாளை காலையில் வந்து மறுபடியும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
இந்தாண்ட ஒரு ரோட்டு போகுது போல இருக்குங்க.
எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நாளைக்கு ஆளுங்க கீழே இருந்தால் தான் தெரியும்.
நன்றி, நன்றி, நன்றி.
ஆ.